வாராகி. என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணம். உன்னுடைய எண்ணம் ஈடேறட்டும். சகல விஷயங்களும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆசை, அதுவும் அப்படியே ஆகட்டும். என் உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் உன்னை விட்டு போனதோ, அதாவது உனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் உன் எது உன்னை விட்டு போனதோ அதெல்லாம் நீ கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். அப்படியே ஆகட்டும். இனிமேல் நீ கேட்பது எல்லாம் என்னுடைய வாயிலிருந்து வரும் ஒரே ஒரு வார்த்தை, அப்படியே ஆகட்டும் என்பது மட்டும்தான். என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நிறைய நேரம் நிறைய விஷயங்களை பற்றி நீ சிந்தித்து கொண்டுதான் இருக்கிறாய். அந்த அனைத்து விஷயங்களும் சில சமயம் நடக்குமா என்ற பயத்தோடும் இருக்கிறாய். ஆனால் ஒன்று, நீ நினைக்கும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நடக்கும். எந்த ஒரு காலகட்டமும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையும் துளைத்து தவித்து நிற்கப் போவது இல்லை இனிமேல். இதற்கு முன்பு உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை துளைத்து தவித்து நின்றாய். ஆனால் இதற்குமே நீ கேட்பது உன் வாழ்க்கையில் கிடைக்கும் அளவுக்கு எல்லா விஷயங்களையும் நான் உன் இஷ்டத்திற்கே செய்து தரலாம் என்று முடிவெடுத்து விட்டேன். அழகான பிள்ளையே, நீ பார்ப்பதற்கு மட்டும் அழகல்ல, உன்னுடைய மனமும் சேர்ந்துதான் சொல்கிறேன் அவ்வளவு அழகு. நீ நினைக்கும் ஒவ்வொரு விஷயமும் என்ன தெரியுமா? நம் செய்யும் காரியம் அடுத்தவர்களுக்கு எந்த காரணமும் கொண்டும் அது தொந்தரவாக இருந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் அது மற்றவர்களுக்கு உபயோகமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர எந்த ஒரு நேரமும் மற்றவர்களுக்கு அது தொந்தரவாக இருக்கக்கூடாது என்று நினைக்கிறாய். ஆம், அதுவும் அப்படியே ஆகட்டும் தான். உன்னுடைய இந்த அழகான ஒரு எண்ணத்தை பார்த்து நான் நிச்சயமாக அவ்வளவு மயங்கி, அவ்வளவு என்னுடைய பிள்ளை இவ்வளவு அழகாக யோசிக்கிறாளே, தன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு விஷயத்தை எல்லாம் செய்ய வேண்டும், அது மட்டுமல்லாமல் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாளே என்று நான் மிகவும் பூரிப்பு அடைந்தேன். வாழ்க்கையில் சில சமயங்கள் சில சில விஷயங்கள் தவறாக நடக்கும். ஆனால் அது அடுத்தடுத்தடுத்து மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வாராகி தாயானவள் காளியின் உருவத்தை எடுத்து அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் அழித்து விடுவேன். என்னுடைய பிள்ளை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். என்னுடைய பிள்ளை கஷ்டப்பட வேண்டும் என்பது என்னுடைய எண்ணமே கிடையாது. நீங்கள் அனைவரும் நான் ஒரு விஷயம் உங்களுக்கு செய்து கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் நினைப்பது என்ன தெரியுமா? நமக்கு யாரும் ஒன்றும் செய்யவில்லை என்பதுதான். என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ எத்தனையோ விஷயங்களை எல்லாம் கடந்து வந்துவிட்டாய். எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ நடத்தி விட்டாய். இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களும் இன்பமான விஷயங்கள் தானே தவிர ஒரு விஷயங்களும் உனக்கு தொந்தரவு கொடுக்கும் விஷயங்களாக இருக்காது. என்னுடைய பொன்னான பிள்ளைக்கு இனிமேல் அனைத்து ஐஸ்வர்யங்களும் தானாக கிடைக்க ஆரம்பித்துவிடும். நல்லது நடந்திடும். பல நாள் பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தேடி ஓடி நிச்சயமாக உனக்கு கிடைத்திடும். உண்மையாக சொல்ல வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தேடினாலும் இனிமே அது கிடைக்க ஆரம்பிக்கும் என்பது மட்டும்தான் உண்மை. ஏனென்றால் இத்தனை நாள் நீ எத்தனையோ கஷ்டங்களை பட்டாய். உன்னுடைய அருமையை தெரியாமல் சிலர் தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் வைத்து பேசத்தான் செய்தார்கள். சரிதானே தங்கமே? அப்பொழுது எல்லாவற்றிலும் உன்னுடைய அமைதியை தான் நீ நிலையாக வைத்திருந்தாய். உன்னுடைய அமைதிக்காகவும் உன்னுடைய அன்பிற்காகவுமே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் உனக்கு சாதகமாகவே நடத்தி தரலாம். அந்த அளவுக்கு உன்னுடைய எண்ணத்திற்கும் உன்னுடைய மனதிற்கும் நிச்சயமாக நல்ல நல்ல பலன்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய செல்வ செழிப்புகளும் கிடைக்க ஆரம்பிக்கும். நீ யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்தது கிடையாது. நீ யாருக்கும் இந்த விஷயத்தில் கெட்டு போய்விட வேண்டும், அந்த விஷயத்தில் கெட்டு போய்விட வேண்டும் என்று ஒரு பொழுதும் நீ யாரையும் எப்பொழுதும் நினைத்தது கூட கிடையாது. எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய எண்ணமாக எப்பொழுதுமே இருக்கிறது. என்னுடைய தங்கமே, உன்னுடைய எண்ணம் போலவே உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து சகல சௌபாக்கியங்களும் கிடைத்திட இந்த வாராகியானவள் என்றும் துணை நிற்பேன். உன்னுடைய நம்பிக்கையையும் நான் வீணாக்க மாட்டேன். எந்த அளவு நீ நம்பிக்கையை வைத்திருக்கிறாயோ, யார் உனக்கு துரோகத்தை செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக நான் காளியின் உருவத்தை எடுத்து அழிக்க நான் எந்த ஒரு இதத்திலும் எந்த ஒரு நிமிடத்திலும் நான் தயங்கவே மாட்டேன். என்னுடைய பிள்ளைக்கு ஒரு நபர் தொந்தரவு செய்கிறார், பிரச்சனையை கொடுக்கிறார் என்ற பொழுது நிச்சயமாக அவன் தண்டனையானது கிடைக்கும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமானதாகத்தான் இருக்கும். இதில் நீ தேவையில்லாமல் இன்று இந்த விஷயம் நடந்துவிட்டது, நாளை என்ன விஷயம் நடக்குமோ என்று பயப்பட வேண்டாம். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் சில தொந்தரவுகள் வந்தால் நாளை அதைவிட அதிகமான நல்லதுகள் நடக்கும் என்பதை நம்பு. ஒன்று மட்டும் நீ புரிந்து கொள். என்ன தெரியுமா? வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமானதல்ல. இன்று இரக்கங்களாக இருந்தால் நாளை நிச்சயமாக அதே வாழ்க்கை உனக்கு சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களை தரும் என்பதை நீ நம்ப வேண்டும். நீ எதை நம்புகிறாயோ அதுவே நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைகிறாய். காலம் முழுவதும் இந்த வாராகியுடைய கருணை பார்வையும் நம்பிக்கையும் எப்பொழுதும் உனக்கு இருந்து கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வாழ வைத்து கொண்டும் இருப்பேன். அழகான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் ஒவ்வொரு விஷயமும் இன்பமான விஷயமும் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்க இந்த வாராகியுடைய ஆசீர்வாதங்களும் அனுகிரகங்களும் இருந்து கொண்டே இருக்கும். நீ யாரை பார்த்தும் எப்பொழுதும் எந்த ஒரு நிலையிலும் பயப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும் என்பது அவசியமல்ல. நீ சந்தோஷமாக இருப்பாய், உன் தொழில் சந்தோஷமாக இருக்கும். என்றென்றும் உன்னுடைய தொழிலும் நீயும் முன்னுக்கு வருவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உனக்கு உன் தொழில் நிச்சயமாக நல்ல வருமானத்தையும் நல்ல வசதிகளையும் தரும். நம்பு, உன்னுடைய வாழ்க்கைதான் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் உன்னை தலை நிமிர வைக்கப் போவதே உன்னுடைய தொழில்தான். நம்பிக்கையோடு இருங்கள். சதா சர்வ காலமும் எல்லா நிலையிலும் இந்த வாராகியானவள் உனக்கு துணையாக நின்று அனைத்து இடத்திலும் உனக்கு பாதுகாப்புகளை கொடுத்து உன்னை ஒவ்வொரு விஷயத்திலும் இன்பத்தை கொடுத்து வாழ வைப்பது என்னுடைய கடமை. நம்புங்கள், ச சகல சௌபாக்கியங்களையும் பெறுவீர்கள். எப்பொழுதும் நான் கூடவே இருப்பேன், வழிகாட்டுவேன், நல்லதை செய்வேன், பேரின்பத்தை கொடுப்பேன். எந்த ஒரு நிலையிலும் நான் உன்னை விடமாட்டேன். சந்தோஷமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகினா ஜெய் வாராகி.